நடிகர் Suriya நடித்துள்ள Kanguva படத்தின் முதல் பாடலான ஆதி நெருப்பே பாடல் தற்போது சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் நம்பர் ஒன்ல இருக்கு. இந்த பாடலுக்கு நாட்டு நாட்டு பாடலுக்கு நடனம் அமைத்த பிரேம் ரக்ஷித் இந்த பாடலுக்கு நடனம் அமைத்து பட்டைய கிளப்பியிருக்காரு. சூர்யாவுடன் திசா பதானி, பாபி தியோல், யோகி பாபு உள்பட பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை சிறுத்தை Siva இயக்கி வருகிறார். Devi Sri Prasad இதற்கு இசையமைத்திருக்கிறார். இப்படத்துல கார்த்திக் சிறப்பு தோற்றத்துல நடிக்க இருப்பதாக சினிமா வட்டாரத்துல பேசப்பட்டு வருகிறது. வரலாற்று கதையம்சம் கொண்ட ஃபேண்டசி படமாக உருவாகியுள்ள இப்படத்தின் படப்பிடிப்பு ஓராண்டுக்கு மேலாக நடைபெற்று வருகிறது. இப்படத்திற்கு மிகவும் ரிஸ்க் எடுத்து நடித்திருக்கிறார் Suriya. இந்த படம் தமிழ், தெலுங்கு, இந்தி உள்பட பத்துக்கு மேற்பட்ட மொழிகள்ல வெளியாக வேற இருக்குது. இதுல இரண்டு கதாபாத்திரங்கள்ல Suriya நடிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இப்படம் வரும் அக்டோபர் பத்தாம் தேதி திரையரங்கில் வெளியாக உள்ளது. இந்த நிலையில Kanguva படத்திலிருந்து முதல் பாடலை விவேக் மற்றும் மதன் கார்கின் பாடல் வரியில உணர்ச்சி பூர்வமாக வெளியாகியுள்ள ஆதி நெருப்பை ஆராத நெருப்பை பாடலை மகாலிங்கம், செந்தில் கணேஷ், செண்பகராஜ் மற்றும் தீப்தி சுரேஷ் இணைந்து பாடி உள்ளனர். இந்த பாடலில் கையில் வாளுடன் ஆக்ரோஷமாக இறங்கி ஆடியுள்ளார். அது மட்டுமில்லாமல் ஒரு கூட்டத்தின் தலைவன் போருக்கு செல்வதற்கு முன் வெறியோடு பாடும் பாவனில் உள்ளார் Suriya. அட்டகாசமாக இருப்பதாக Suriya ரசிகர்கள் கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. உண்மையில பாடல் எப்படி இருக்குன்னு ரசிகர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, புஷ்பா படத்துக்கு Devi Sri Prasad போட்ட அளவுக்கு பாட்டை போட்டிருப்பார் என எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ரசிகர்களுக்கு ஆடி மாச அம்மன் ஸ்பெஷல் பாடலை போட்டுள்ளாரே என நெட்டிசன்கள் தற்போது பங்கமா கலாய்ச்சி வராங்க. இந்த பாடல் அப்படியே அம்மன் பாடல் போல் இருப்பதாக பலரும் ஆடி மாத பரிதாபங்கள் வீடியோக்களையும் மீம்ஸ்களையும் போட்டு கலாய்ச்சிட்டு வராங்க. Kanguva படத்தின் நெருப்பு பாடலாக உருவாகியுள்ள இந்த பாடலின் விசுவல்ஸ் நிச்சயம் ரசிகர்களுக்கு ட்ரீட்டாக அமையும் என Suriya ரசிகர்கள் ஒரு பக்கம் ஃபயர் விட்டு வராங்க. நெருப்புடா நெருங்குடா பாப்போம் ரேஞ்சுக்கு Fire Song ஃபயரா இருக்கும் என எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு Kanguva படத்தின் முதல் பாடல் ஆதி நெருப்பை ஆராத நெருப்பை மாய நெருப்பை மலை நெருப்பே என Devi Sri Prasad போட்டு கொடுத்து இருப்பதை பார்த்தா ரொம்பவே டவுட்டா இருக்க என நெட்டிசன்கள் கிண்டலும் ஒரு சிலர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. Kanguva படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிளை கலாய்க்காதீங்க, அப்படியே கருடன் படத்தின் திருவிழா சீனுக்கு வச்சு பாருங்க, வேற லெவல்ல வெறித்தனம் என Suriya ரசிகர்கள் Kanguva ஃபர்ஸ்ட் சிங்கிளை மூழ்கி போயிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, Kanguva ஃபயர் சாங் ஆடி மாசத்துக்கு ஏற்ற சரியான பாடல் என்றும் இனிமேல் ஒவ்வொரு கோயில் திருவிழாவிலும் இதை பயன்படுத்தலாம் என்றும் ரசிகர்கள் கமெண்ட்களை குவிச்சிட்டு வராங்க. உங்களுக்கு இந்த பாடல் எந்த மாதிரி இருக்குன்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம்.